அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே மகா சங்கடஹர சதுர்த்தியை பற்றி காணவிருக்கிறோம். 22 8வது மாதம் 2024 வியாழக்கிழமையன்று மகா சங்கடஹர சதுர்த்தியானது கொண்டாடப்பட இருக்கின்றது. ஒரு முறை மகா கணபதியாகப்பட்டவர் கைலாசத்தில் இருக்கும் பொழுது சந்திர பகவான் தன்னை விட அழகான ஒரு பையன் இருக்கிறான் என்று மகா கணபதியை காண சென்றுள்ளார். அப்பொழுது மகா கணபதி தொந்தையும் தொப்பையுமாக இருந்தவுடன் அவரை கேலி செய்துள்ளார் நம்முடைய சந்திர பகவான். உடனே நம்மளுடைய மகா கணபதி நீ தேய்ந்து போவாய் என்று அவருக்கு சாபம் இட்டு அவர் தேய்ந்த பிறகு மகா கணபதியை வேண்டி வழிபட்டு அதற்கு பிறகு மீண்டும் பொலிவுற்ற தினமே இந்த சங்கடஹர சதுர்த்தி என்று கருதப்படுகின்றது. அதாவது அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய சதுர்த்தி, பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது தினம் இந்த சதுர்த்தி என்று சங்கடஹர சதுர்த்தி என்று கருதப்படுகின்றது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்கள், தேவாதி தேவர்கள் அனைவர்களுடைய சங்கடங்களை தீர்த்து அரணாக, அரண் என்றால் தடுப்பு என்று பொருள், அரணாக மகாகணபதி நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். அதனால்தான் அவருக்கு சங்கடஹரன், விக்ன விநாயகன் என்றெல்லாம் அவருக்கு பெயர்கள் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த சங்கடஹர சதுர்த்தியிலே தொடர்ந்து ஒரு வருட காலம், அதாவது மகா சங்கடஹர சதுர்த்தி ஆரம்பித்து அடுத்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி வரையிலே விரதமிருந்து மொத்தம் 12 வருடங்கள் 12 மாதங்கள் விரதமிருந்து நாம் மகா கணபதியை வழிபட்டு வரும்பொழுது நம்மளுக்கு ஏற்பட்டுள்ள நாகதோஷங்கள், அது மட்டுமல்லாமல் தொழில் வியாபார தடைகள், திருமண தடைகள், குழந்தை பேறு இல்லாத தடைகள் போன்றவற்றையெல்லாம் மகா கணபதி நீக்கி நமக்கு இன்பத்தை தருவார் என்பது ஐதீகம். அதற்கடுத்தாற் போல மகா கணபதியை அன்றைய தினம் மகா சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் பார்த்தோமேயானால் காலை எழுந்து குளித்து அன்றாட வேலைகளை முடித்துவிட்டு மகாகணபதியை வைத்து விநாயகர் அகவல் அல்லது விநாயகர் அஷ்டகம் மற்றும் விநாயகர் அஷ்டோத்திரம் போன்ற மந்திரங்களை எல்லாம் படித்து மகாகணபதியை வழிபாடு செய்வது. அதற்கடுத்து இரவு மாலை வேளையிலே மகாகணபதி ஆலயத்திற்கோ அல்லது வீட்டிலே இருக்கக்கூடிய மகாகணபதிக்கோ லட்டு, மோதகம், கொழுக்கட்டை, சுண்டல், அவல், பொறி, கடலை இவற்றையெல்லாம் மகாகணபதி பிடித்த பொருள்களை எல்லாம் வைத்து மகாகணபதியை நாம் வழிபட்டோமையானால் மகாகணபதியினுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் என்பது நம்மளுடைய ஐதீகம். அதனாலே மகாகணபதியை வழிபட்டு அனைவருமே அவருடைய பரிபூரண அருளை பெற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அடுத்ததாக விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கின்றது. பொதுவாகவே இந்த ஆவணி மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியானது விநாயகர் சதுர்த்தியாகவும், அதற்கு முன்னதாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியானது மகா சங்கடஹர சதுர்த்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. அதன் பொருட்டு அனைவருமே மகா கணபதியை வழிபட்டு மகா கணபதியின் பரிபூரண அருளை பெற்றுமாறு வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.